அண்ட் தென் டபுள் சஸ் காட் லுக் ஆல் திஸ் சர்ச்சிஸ் ஆல் த யங் பீப்புள் லிவிங் இன் சின் செக்ஷுவல் சின் அண்டர் ரே இங்கே உள்ள சபை முன்னே சபையில் சொல்லுகிறீரே பாரும் அங்கே உள்ள சபையில் உள்ள வாலிபர்கள் எல்லாரும் பாலியல் தாம பாவத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் இடலியில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் ஹிப்பு கிரித் ஸ்டாண்ட் அண்ட் சின் இன் த சர்ச் அண்ட் கோ அன் லிவ் இன் சின் இன் ப்ரைவேட் அங்கே மேடையில் நின்று பாட்டு பாடுகிறார்கள் அந்தரங்கத்திலே அவர்கள் பாவத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் மயவாலக்காரர்கள் ஈவன் த பாஸ்டர்ஸ் அண்ட் ஆர் டீச்சிங் இங்கேயேஸ் தோஸ் சின் பாஸ்டர் மரலும் கூட இந்த விதமான பாவத்துக்கு ஒரு விதமாக பசங்கிப்பதில்லை

there there are are some godly people people who are not living like that there again we want to shut the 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 mouth of the devil in in so people ask me brother Zach, what is your aim in these churches வாழாத சில தேவபக்தியுள்ள மக்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள் இங்கேயும் வானங்களிலே வாயை நாம் விரும்புகிறோம் ஜாக் அவர்களை இந்த குறித்து குறித்த நோக்கம் என்ன கேட்கிறார்கள்

in a godly way நம்முடைய வாலிப தம்பிமார்கள் தங்கைமார்கள் தேவபக்தியில வாழ்க்கையிலே வளர்வதற்கேற்ற ஒரு சபை we want to teach our children the word of god from a very young age மிக இந்த சிறிய பிராயத்தில இருந்தே அவங்களுக்கு தேவனுடைய வார்த்தையை நாம் சொல்லி கொடுக்க முயற்சிக்கிறோம் we are not worried if we have good music or not that is not important நல்ல மியூசிக் இசை இருக்கிறதா இல்லையா அதை குறித்து உங்களுக்கு கவலை இல்லை i don't know whether peter and paul could sing well பேதுருவும் பவுலும் நன்றாக பாடுகிற பாடர்களா என்று எனக்கு தெரியாது

அல்லது புதிய பாட்டை வாசித்து பாருங்க அதுல ஒருவரை கூட நீங்கள் பார்க்கலாம் ஓல்ட் கவர்னன் தே ஹேட் ஆல் தட் பழைய உடன்படிக்கையில நிறைய பேர் இருந்தார்கள் பட் we are not in the old covenant அல்ல நாம் இப்போ பழைய உடன்படிக்கையில இல்லை தி இம்பார்ட்டன்ட் thing in the new covenant is not to be a great singer புதிய உடன்படிக்கையில முக்கியமான காரியம் நல்ல பாடகராக இருக்க வேண்டும் என்பதல்ல not even to be a famous preacher பிரபலமான இருக்க வேண்டும் தேவக்தியுள்ள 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 மனிதனாய் காட்லி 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 உமன் ஒரு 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 தேவ தேவ ஃபாதர் மதர் தாயாக யங் யங் அண்ட் பாய் தம்பியாக தங்கையாக கல்லூரிக்கு போகும்போது மற்றொரு காட்டிலும் இந்த தம்பி வித்தியாசமானவன் தங்கை ட்ரெஸ் ஸ்டைலிஷ் வித்தியாசமான

அந்த நாட்களிலே அவர்கள் அப்படி போகாமல் பிள்ளைகளை அவர்கள் அழைத்துக் கொண்டு பிக்னிக் போயிருக்கலாம் சுற்றுலா சென்றிருக்கலாம் பட் தே சாக்ரிஃபைஸ் தட் டு சர்வ் யூ ஆனால் உங்களுக்கு ஊழியம் செய்வதற்காக அவர்கள் அதை தியாகம் செய்கிறார்கள் ஐ ரிமெம்பர் இன் தி अर्ली டேஸ் when i used to go to many many churches and villages in tamil nadu ஆரம்ப காலங்களிலே தமிழ்நாட்டில் உள்ள பல கிராமங்களுக்கு நான் ஊழியமாய் போகக்கூடிய கூடிய நாட்களை நினைவு கூறுகிறேன் இட் இஸ் ஆல்வேஸ் ஆன் எ சட்டர்டே சண்டே எப்பொழுதே சனி ஞாயிறு தான் வரும் those are the two days when my children would have a holiday from school அந்த ரெண்டு rendu naatil than ende pilligalukku vidumurai varam

than i have done of taking care of god's family தேவனுடைய குடும்பத்தை எந்த நான் பொறுப்படுத்திருக்கனோ அதை காட்டிலும் அதிகமாக மென்மையான தேவன் என்னுடைய குடும்பத்தை பொறுப்படுத்தி நான் சொல்லுவதெல்லாம் இதுதான் யூ சாக்ரிஃபைஸ் ஒன் திங் ஃபார் தி லார்ட் அண்ட் இஸ் சர்ச் God will give you 100 times back சபைக்காக நீங்கள் ஒரு காரியத்தியோ ஒரு விஷயத்தையோ நீங்கள் தியாகம் செய்கிறீர்கள் தேவன் 100 காரியங்களை உங்களுக்காக செய்வார் யூ சாக்ரிஃபைஸ் யுவர் டைம் உங்களுடைய நேரத்தை நீங்கள் தியாகம் செய்கிறீர்கள் மணி will to to that that is is God's way because he'll never be be in debt to anybody that is how we want to be a testimony in our தேவனுடைய பிள்ளைகளுக்கு அதை திருப்பி தருவார் கடன்கார நாம் ஒரு சாட்சியாக of அநே கிறிஸ்தவர்கள் அக்யூஸ் நாட்டில் உள்ள கிறிஸ்தவர்களை குற்றப்படுத்துகிறார்கள் செய்கிறீங்க

இந்த குற்றச்சாட்டுக்கு நம்முடைய சிஎஃப்சி சபையிலிருந்து ஏற்ற ஒரு மாறுத்தரத்தை பிரதியுத்தரத்தை கொடுக்க முடியும் we don't get paid for preaching நாங்கள் பிரசங்கிப்பதற்காக சம்பளம் கொடுக்கப்படுவதில்லை எங்களுக்கு we don't send any report or photograph of our work to any place எந்த ஒரு இடத்திற்கும் நம்முடைய ஊழியத்தை குறித்ததன அறிக்கைகளையோ அல்லது போட்டோவையோ நாம் அனுப்புவதில்லை no We do it because we love Jesus. Because He gave His life for us. And we have only one life. We want to give it back to Him in gratitude for what He did for us. That is why we serve God. That must be the testimony of every brother and sister in our churches.

இந்த நபர் தனியாக நடந்து போவது போல சில சமயத்தில் நீங்கள் தனியாக நடந்து போக வேண்டியிருக்கும் சம்டைம்ஸ் யூ மே ஹேவ் டு வாக் அலோன் சில சமயத்தில் நீங்கள் தனியாக நடந்து போக வேண்டியிருக்கும் बिकॉज मोस्ट ஆஃப் தி சீக்கிங் an easy way மற்ற எல்லாரும் எளிதான வழியை பின்பற்ற முடியாய் முயற்சிக்கிறார்கள் there are times in my life i had to walk alone சில சமயங்கள் என்ற வாழ்க்கையில் நேரம் வந்தது நான் தனியாக நடக்க வேண்டிய நேரம் not now now i have got some wonderful brothers and Sisters in our churches. But in the early days, sometimes it was a lonely walk. Don't get discouraged. Say, Lord, even if I had to walk alone, I will walk that narrow way. I'll never choose the broad way. So Paul tells these people, You've seen how I live.

அவ்வளவு நாம் நாம் இருக்கக்கூடாது மிகவும் இருக்க இருக்க வேண்டும் வேண்டும் என்று நானும் மக்களுக்கு இரக்கமாக இருக்க வேண்டும் இருக்க வேண்டும் என்பதை தரத்தை நீங்கள் நாம் கண்டிப்பாளர்களா இருக்க வேண்டும் When people come into the church to try and get something for themselves and don't seek the glory of Jesus Christ, then we have to be strict with them. We are not going to be kind to them because they will spoil the testimony of the church. So these wolves were waiting outside the church and they say We can't go in because Paul is there. பவுல் உள்ளே இருக்கிற அப்படினால இங்க எப்பொழுது நாம் உள்ளே போக முடியாது என்று ஓநாய்கள் வெளியே இருக்கு ஹீ வில் டிரைவ் us out immediately சீக்கிரமாக அவர் நம்மை விரட்டி அடித்து விடுவார் பட் பவுல் இஸ் கெட்டிங் ஓல்ட் இப்போ பவுலுக்கு வயதாகிறது ஹீ வில் கோ அவர் போய் விடுவார் and these other fellows they can't stop us மற்ற மூப்பர்கள் இருக்கறார்ல அவள எங்களை நிறுத்த முடியாது so that's what he says அத நான் சொல்லுகிறார் after i leave these wolves will come in நான் போன பின்பு இந்த கொடிதான ஓநாய்கள் உள்ளே வரும் and not only that அது மட்டுமல்ல உங்களே உங்களுக்கென்று ஒரு சிறு குழுக்களை அமைத்துக் கொள்வீர்கள் அதுவும் நடக்க முடியும்

Allow people to dishonor his name. But it says in verse 30 some of you will try to draw disciples after yourself. So be on the alert, verse 31 for three years I warned you about all these things. Now we can ask ourselves what happened? Paul warned these elders.

your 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 deeds, verse two, your toil, your perseverance, all that is good, you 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 careful about your doctrine, but verse four, you've left your first love, you don't love love don't me, me Jesus says, like நல்ல காரியங்கள் குறித்து ஆனாலும் நீ ஆதி அன்பை விட்டாய் நீதிட்டோம் பவுல் இருந்த நாட்களில் நேசிக்கவில்லை

you are still preaching the same doctrine and all that. But your love for me is gone. You are now trying to show that you are a better preacher than somebody else. You are trying to show that your church is better than other churches. Or, or bigger than others. But you, you have lowered the standards. You are not preaching the cross. This is a very serious sin. Verse five: You have fallen. Even though your doctrines are right, even though you got a lot of activity and conferences and all that, you have fallen.

i will remove your lampstand out of its place. do you know the meaning of that? that means jesus will no longer be in that church. he will leave that church and go out. will the church start following other gods then? No. No, Jesus in has like, left. Yes. But they will still be singing praises to Jesus and, An um, and talking about the Bible. <laughs> like hundreds of churches today, they talk way. about Jesus, they read the Bible, but Jesus is not inside that yes. If Jesus is not in the midst of your church, what is the use having your meetings and your conferences and your songs and all you that? And I'll tell you the Lord will be in your church if you preach the narrow way. You stop preaching that, he will leave. He won't leave immediately. He'll wait for a few years to see whether you repent.